அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி. கிருஷ்ணன் நிர்மலா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எல்லாருக்குமே உணவு அளிக்கிறோம். பாருங்கள் நண்பர்களே. மற்றும் அவர்களுடைய உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. பாருங்கள். Thank you.
ஏய், என்னடா அவங்கலேருந்து ஏதோ ஒரு போன் நின்ட்டானே.
அரிசி இருக்கு.
இந்தாப்பா, வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஐயா, வச்சுக்கோ. ஏய்.
இருக்கு ஒரு அஞ்சு மூணு, நான் மூணு மூட்டை இருக்கு. மூணு மூட்டைனா மூணு கட்டை பை இருக்கு. சரி சரி
தெருப்புல அவங்க
சரிங்கம்மா.
நீ எங்க போக வேண்டியதில்லை.
கண்டிப்பாக.
சேர் போடு, உட்கார்றேன்.
சொல்லுங்க.
1.5 வருஷம் பேசுறேன்.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம்
அவன் பிறந்த நாள் பையனுக்கு.
ஆண்டவன் நாளும் பார்த்து
இதுவா? அது குழந்தை.
எல்லாருக்கும் ஆண்டவன் வழி
இது எங்க பேரன். அவன் பையன்.
எங்க இருக்கவே இல்லை உன்னை தாளம் ஊத்துனாங்களா?
அதான் வேலைக்கு ஆள் கேட்டேன்.
நாய்
மருமவா.
இதெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு போடுறது எல்லாருக்கும் சொல்கிறேன் கேட்டா இல்லையா? Ji, white T shirt, white shirt, white shirt போட்டு சலோ.
எங்கடா பூ வாங்கிட்டு?
ஏய், பேக் எங்க?
இல்லை, அது சாப்பாடு கொடுக்குறீங்க இல்லையா? சாப்பாடு கொடுக்கும்போது அதில் ஸ்வீட்டு, தண்ணி ப்ளஸ் எல்லாமே ஒன்று ஒன்றா நீங்களே வச்சு கொடுத்துருங்க.
இல்லையா?
இப்படி நீங்கள் கொடுங்க, அவங்க வந்து வந்து இப்படி வந்து வாங்கிப்பாங்க. நீங்களும் வந்து போ
காலைல வச்சுக்கிட்டேம்மா.
நீங்களும் அப்படி போயிடுங்கம்மா, போங்கம்மா.
நான் வீடியோ ஆஃப் பண்ணலாம்ல?
ஆ அடா போப்பா, வாய முடியுங்க.
வீடியோ ஆஃப் பண்ணலாமா?
சும்மா வீடியோ ஆஃப் பண்ணு, இதை ஆஃப் பண்ணி நிற்கிறேன்.
அது அப்படியே கூட அத்திக்கு.
வா நீ இங்க வா, ஏண்டு வா.
ஆ
சிண்டு இங்க வா. ஓய், அது கடிக்காது வா.
பூஜா போயிடுமா, உள்ளே போயிடுமா.
அது கடிக்காது வா, ஆயகிறல்ல வா.
கடிக்காது.
வா.
ஆ bro Bro chocolate வந்து குழந்தைங்களுக்கு மட்டும்,
Very good. ஏ குழந்தைங்களுக்கு மட்டும் சாக்லேட்டு.
குழந்தைங்களுக்கு மட்டும் சாக்லேட்டு, பெரியவங்க யாரும் கிடையாது ஐயா.
ஏன்
ஐயா
கொடுங்க கொடுங்க.
ஆ கொடுங்கண்ணா கொடுங்கண்ணா. கிருஷ்ணண்ணா நீங்கள் கொடுங்கண்ணா, நீங்கள் கொடுங்க, எடுத்து கொடுங்க.
சரி, அவங்க கொடுங்க ஃபர்ஸ்ட். வர சொல்லுங்க, ஒருத்தர் வர சொல்லுங்க. அம்மா, ஒரு தடவை வாங்கம்மா. வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க.
பத்தாது.
அப்படியே கொடு.
பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. மா சாப்பிட்டுட்டு மா அரிசி இருக்கு, அரிசியும் வாங்கிக்கங்கம்மா. பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
விடாம தெளிவா அவங்கள சொல்லுமா அப்படியே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
பசங்களுக்கு அப்படி போய் கொடுப்போம் சாக்லேட். சாக்லேட்.
நான் கிருஷ்ணண்ணா, நீங்கள் ஃபஸ்ட்டு குத்தா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேண்ணா.
முதல்ல ஃபர்ஸ்டா?
ஆமாண்ணா, சாப்பாடு நீங்கள் அந்த சைடில் போயிட்டு ஃபஸ்ட்டு கொடுத்துருங்கண்ணா. ஏன்னா சாப்பாடு வாங்கிக்கினா அதுக்கப்புறம்.
இங்கிருந்து ஒரு ஒன்றா எத்தனை போக முடியும்?
ஆஹா, இதுதான் கரெக்டு.
நீங்க அப்ப லைன்ல இப்படி வரணும். நீங்க அப்படியே கரெக்டா இருக்கு. சரி, பரவாயில்ல விடுங்க.
சரி ஓகே.
தண்ணி கொடு.
அவங்க அம்மா கூப்பிடுமா பூஜா.
சாப்பாடு மேலே நீங்கள் அப்பளம் அதெல்லாம் வச்சு கொடுத்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கணும் நமக்கு.
ஏய் அப்பளம் நாய் நாய் தேத்து.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, விடுங்க விடுங்க. அதுவும் ஒரு உயிர் தானே, அதையும் நம்ம பாதுகாக்கணும்ல.
யாராஜா
பூஜா நீ அந்த பக்கம் வரணும், நீ இந்த பக்கம் வரக்கூடாது. நீ அப்பாவுக்கு பின்னாடி போ, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் போ, உங்கள் வீட்டுக்கார் பக்கத்தில் போ. ஆ அப்படியே கொடுங்க.
வா வா வா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அண்ணா கொஞ்சம் ஆட்டோ மட்டும் அந்த பக்கம் தெரியுங்களா?
ஏய் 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 ஏய், அந்த குட்டி நாய் வரான். அந்த குட்டி நாய் அலறுது பாரு. குடுப்பா குடுப்பா.
சின்ன குழந்தை சாக்லேட் சாப்பிட ஆரம்பிக்குது போல்.
அந்த குட்டி நாய் பாருங்க பாக்கத. அவனே பிடிச்சிட்டான்பா.
போங்க போங்க போங்க. பேபி பாப்பா, அந்த லாஸ்ட்ல அவங்க வீட்டில் சொல்லிட்டீங்களாம்மா? வந்துட்டீங்களா? Okay okay okay. Baby, குழந்தைங்க எல்லாருக்கும் நோட்டு புக்கு, நோட்டு, பேனா அதெல்லாம் இருக்கு.
பசங்களா இருமா.
வெயிட் பண்ணுங்க. இது கொடுத்துட்டோன்னா அடுத்து அடுத்து கொடுப்போம். ஓகேவா?
அம்மா ஏந்திரு, உன் கையில
வாங்க வாங்க வாங்க, நீ வாங்க, நீ வாங்க, கொஞ்சம் கொடுங்க. ஏன் வாங்க, ஏ ரெண்டு பேரும் வாங்க, நீ வாங்க, கொஞ்சம் கொடுங்க, வாங்க கொடுங்க, வாங்க, மாற்றி மாற்றி கொடுங்க, வாங்க. ஏன் வாங்க.
ரெண்டு பேர் கொடுக்குறோம்.
ஆ வாங்க.
சத்தி வா. அண்ணாண்ட உட்காந்துக்கிட்டியா? சரி உட்கார்.
வா வா வா, நீ ரெண்டு பேர் கொடுங்க, பாத்து ஒரு கவர் எடுத்து ரெண்டு பேர் கொடுங்க. ஆ ஏந்தாம்மா, நீ வந்து கொடுமா கொஞ்சம். கொடு கொடு, ஒருத்தர் மீதி அப்புறம் கொடு.
ஏய், நோட்டு வாங்கி போய் இருங்கடா.
போயிட்டு வந்துருங்க, நோட்டில் வாங்கிக்கிங்க.
என் தம்பிலாம் இருக்காங்க.
எல்லாரையுமே எட்டு வா, ஒருத்தரை கூட விட்டு வைக்காத. A to Z வரை எல்லாரையுமே எட்டு வா, சரியா?